மாணவர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தமிழகத்தில் ஜூன் 15ஆம் தேதி வரை கோடை விடுமுறை நீட்டிப்பு என்ற மாதிரி ஊடகத்தளங்களில் செய்திக்குறிப்பு வெளியாகியிருக்கிறது. பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை உடனுக்குடனே அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள். எந்த மாநிலத்திற்கு இந்த விடுமுறை அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது என்பதை பார்க்கலாம். அதாவது madhya pradesh மாநிலத்தில் ஜூன் 15ஆம் தேதி வரை கோடை விடுமுறையானது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. madhya pradesh த்திலேயே நாமளும் பிறந்திருக்கலாம் அப்படிங்கிற உங்களுடைய கதறல் நல்லாவே கேட்குது. கண்டிப்பாக தமிழகத்திற்கும் கோடை வெயிலின் தாக்கம் காரணமாக விடுமுறை நீட்டிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் கோடை வெயிலின் தாக்கம் காரணமாக பொதுமக்கள், மாணவர்கள் உள்ளிட்ட பலரும் கடும் சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர். இதனை கருத்தில் கொண்டு பல்வேறு மாநிலங்களிலும் பள்ளி மாணவர்களுக்கு வழக்கத்திற்கு மாறாக கடந்த ஏப்ரல் மாதம் முதலே கோடை விடுமுறையானது வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் madhya pradesh த்தில் உள்ள பள்ளி மாணவர்களுக்கு மே 1 முதல் ஜூன் 15ஆம் தேதி வரை கோடை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக அம்மாநில அரசு அறிவித்திருக்கிறது. அதே போல ஆசிரியர்களுக்கும் மே 1 முதல் மே 31ஆம் தேதி வரை மட்டும் கோடை விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை அறிந்து கொள்ள இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.